ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய cricket அணியின் ஜாம்பவானான யுவராஜ் சிங் அவர்கள் இந்திய அணியோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தற்போது rohit sharma மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க வேண்டும் அப்படின்னும், டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியை எப்படி கட்டமைக்க வேண்டும், யாரை வச்சு உருவாக்க வேண்டும் அப்படின்றத ஒரு டிப்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது cricket ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது பிசிசிஐ இந்த ஒரு முடிவை உடனடியாக பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல் பல முன்னாள் வீரர்களும் யுவராஜ் சிங் அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற ஐந்து போட்டியில் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி முதல் போட்டியில் அபாரமான வெற்றியை பெற்றிருந்தாலுமே கூட rohit sharma அவர்கள் தலைமை எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்து போட்டிகளில் தோல்வியை தழுவி மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் இந்த தொடரை இழந்திருக்காங்க. அது மட்டுமல்லாது rohit sharma அவர்கள் இந்த தொடர் முழுக்க பத்து ரன்கள் அடித்ததே அவங்களுடைய ஒரு இன்னிங்ஸில் அதிகபட்சமான ஒரு கேப்டனுடைய ஸ்கோராக வந்து இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்திய cricket வரலாற்றில் ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடிய இந்திய கேப்டனுடைய மிக மோசமான இன்னிங்ஸாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டுமல்லாது தற்போது கேப்டன்சியில் முன்பு மாதிரி அவங்க சிறப்பாக செயல்படுவது கிடையாது அப்படின்ற காரணத்தினால அவங்கள டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு பல குரல்கள் வலுத்து கொண்டு இருக்குது. இந்த நிலைமையில இது குறித்து தற்போது கருத்து சொல்லியிருக்கக்கூடிய இந்திய cricket அணியின் முன்னாள் வீரரான யுவராஜ் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, rohit sharma, virat kohli இவங்க இரண்டு பேருமே தற்போது டி டுவெண்ட்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு அறிவித்தது போல அவங்க டெஸ்ட் போட்டிகளில் இருந்தும் தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பை மீது தான் இவங்களுடைய ஃபோக்கஸ் இருக்க வேண்டும். ஏற்கனவே டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்தியா கைப்பற்றியாச்சு. தற்போது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள இந்திய அணி போக முடியாது அப்படின்ற முடிவும் தெரிஞ்சாச்சு. அடுத்து வர இருக்கின்ற ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையை கருத்தில் வைத்து தற்போது இவங்க செயல்பட வேண்டும். காலப்போக்கில் தற்போது டெஸ்ட் போட்டியினுடைய தன்மையும் தற்போது மாறிக்கொண்டே இருக்குது. இளம் வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும். இந்தியாவை எதிர்காலத்தில் ஒரு வலிமையான டெஸ்ட் அணியை உருவாக்குவதற்கு அதிகமான இளம் வீரர்களை கொண்ட ஒரு அணியாக வச்சு உருவாக்கணும் அப்படின்னா எதிர்காலத்தில் அது நல்ல பலனை கொடுக்கும். அதற்காக இப்போதில் இருந்தே virat kohli, rohit sharma போன்ற சீனியர் வீரர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு இளம் வீரர்களை வைத்து இந்திய டெஸ்ட் அணியை உருவாக்குனாங்க அப்படின்னா அது வந்து இதற்கு அடுத்ததாக நடக்க போகக்கூடிய வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு இந்திய அணிக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது ஒரு நாள் போட்டி, டி டுவெண்ட்டி போட்டி மற்றும் டெஸ்ட் ஃபார்மேட் அப்படின்னு மூன்று விதமான ஃபார்மேட்களுக்கும் மூன்று விதமான அணியை வைத்து உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், தற்போது இந்தியாவில் திறமையான cricket வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு பிளேயிங் லெவனை வச்சு நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீரர்களுக்கு இன்ஜுரி வந்து குறையும். அது மட்டும் இல்லாது அவங்க ஒரே ஃபார்மேட்டில் மட்டுமே தங்களுடைய ஃபோக்கஸை முழுமையாக செலுத்தும் போது அதற்கான பலனும் பலனும் உடனே கிடைக்கும். அதன் காரணத்தினால இப்படி ஒரு முடிவை உடனடியாக எடுப்பதற்கு பிசிசிஐ பரிந்துரை செய்ய வேண்டும். மூன்று விதமான ஃபார்மேட்களுக்கும் மூன்று விதமான கேப்டன்களை நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு தற்போது யுவராஜ் சிங் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.